அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் சார்பு எழுத்துக்களிலிருந்து குற்றியலுகரம் என்றால் என்ன, அதனுடைய வகைகள் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா நாம் சார்பு எழுத்துக்களில் உயிர்மை, ஆயுதம் இது ரெண்டையுமே பார்த்துட்டோம். அடுத்தது இன்றைக்கி நாம் குற்றியலுகரத்தை பற்றி பார்க்க போகிறோம். குற்றியலுகரம் என்றால் என்ன? குற்றியலுகரம் அப்படின்னா உகரம், ஓகேங்களா? இந்த உகரம் ஒரு மாத்திரை அளவு கொண்டது. ஆனால் தன்னுடைய ஒரு மாத்திரை அளவிலிருந்து குறைந்து அரை மாத்திரை அளவுக்கு ஒலிக்கும். அப்படி ஒலிச்சிச்சு அப்படின்னா அதற்கு பெயர் தான் குற்றியலுகரம். அதாவது ஒரு மாத்திரை அளவிலிருந்து குறைந்து அரை மாத்திரையாக ஒலிக்கும், அதுதான் நாம் குற்றியலுகரம் அப்படிங்கிறோம். இந்த குற்றியலுகரம் பார்த்தீங்கன்னா 6 வகைப்படும். எத்தனை வகைப்படும்? 6 வகைப்படும். முதல்ல பாருங்க, நெடில் தொடர் குற்றியலுகரம். நெடில் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னா என்னன்னா, தனி நெடிலை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் நெடில் தொடர் குற்றியலுகரம் எனப்படும். அதாவது தனி நெடில், நெடில் எடுத்துக்கலாம் என்ன வரும்? கா. இப்போ எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்க, காது, கா ப்ளஸ் து, இது தனி நெடில், ஒரே ஒரு எழுத்து மட்டும் இருக்குங்களா, இதான் தனி நெடில். அதனை தொடர்ந்து வரும் உகரம், அதாவது ஊ வரிசையில் வரக்கூடிய வார்த்தைகள், எழுத்துக்கள். இதில் பாருங்கள், கா ப்ளஸ் து காது. அடுத்தது பாருங்கள் இன்னொரு எக்ஸாம்பிள் ஆறு. இது பார்த்தீங்களா தனி நெடில், ஒரே ஒரு எழுத்து ப்ளஸ் அதை கூட எது சேர்ந்து வந்திருக்கு? ரு, ஆறு, உகரம். இது போல் தனி நெடிலை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் நெடில் தொடர் குற்றியலுகரம். அடுத்தது பாருங்க, ஆயுத தொடர் குற்றியலுகரம். ஆயுத தொடர் குற்றியலுகரம்னா என்ன? ஆயுத எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் தான் ஆயுத தொடர் குற்றியலுகரம். இங்கே பாருங்க, எஃகு. இதில் ஆயுத எழுத்தை தொடர்ந்து என்ன வந்திருக்கு? கூ வந்திருக்கு. கூ உகர வரிசையில் வரும். அப்போ ஆயுத எழுத்தை தொடர்ந்து அடுத்த எழுத்து ஊ வரிசையில் வந்துச்சு அப்படின்னா அது ஆயுத தொடர் குற்றியலுகரம். அடுத்தது பாருங்க, உயிர் தொடர் குற்றியலுகரம். உயிர் தொடர் குற்றியலுகரம் என்ன அப்படின்னா, தனி நெடில் அல்லாத உயிர்மை எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம். தனி நெடில், ஓகேங்களா? தனி நெடில்னா என்ன? ஒரே ஒரு எழுத்து. நம்ம முன்னாடி எக்ஸாம்பிள் பார்த்தோம் பார்த்தீங்கன்னா, ஆடு, ஆறு, இதெல்லாம் தனி நெடில். அதாவது ஒரு எழுத்து அது கூட உகரம். தனி நெடிலாக இருந்து, தனி நெடிலாக இருக்கக்கூடாது, ஓகேங்களா? தனி நெடில் மட்டும் இருந்துச்சுன்னா அது நெடில் தொடர் குற்றியலுகரம். அதுவே தனி நெடிலாக இல்லாமல் மற்ற எழுத்துக்களும் சேர்ந்து இருந்துச்சு அப்படின்னா அது பெயர் தான் அதாவது உயிர் எழுத்துக்கள், உயிர்மை எழுத்துக்கள். உயிர்மை எழுத்துக்களாக வந்துச்சு அப்படின்னா அதுதான் உயிர் தொடர் குற்றியலுகரம். எக்ஸாம்பிள் பாருங்க, இப்போ வயிறு, இதில் பாருங்கள், உயிர்மெய் எழுத்து ஈ வந்திருக்கு. அதோட வந்து அடுத்தது உ உகரம் ரூ வந்திருக்குங்களா? இது வந்து உயிர் தொடர் குற்றியலுகரம். அடுத்த இது பாருங்க, வரலாறு. இதில் லா வந்து நெடில், ஆனால் வந்து தனி நெடில் கிடையாது. அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வா இருக்குது, ரா இருக்குது, தனி நெடில் வந்து கிடையாது. அதனால் வந்து இது உயிர் தொடர் குற்றியலுகரம். ஓகேங்களா? இந்த லா வந்து என்னாவது உயிர்மெய் எழுத்து. அடுத்தது வன்தொடர் குற்றியலுகரம். வன்தொடர் குற்றியலுகரம் என்றால் என்ன? வன்தொடர்னா வல்லின எழுத்துக்கள் இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு. இந்த மெய்யெழுத்துக்களை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் வன்தொடர் குற்றியலுகரம். எக்ஸாம்பிள் பாருங்க, மூக்கு, பேச்சு, பாட்டு, பத்து, உப்பு. இதெல்லாம் பாருங்க, இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு. இதற்கு அப்புறம் இந்த ஊ உகரம் வந்திருக்குங்களா? இதனால் இது வந்து வன்தொடர் குற்றியலுகரம். அடுத்தது மென்தொடர் குற்றியலுகரம் என்றால் என்ன? அதுவும் வந்து இதே போல தாங்க. மெல்லின இங்கு, இச்சு, இன்னு, இந்து, இம்மு, இன்னு இந்த மெய்யெழுத்துக்களை தொடர்ந்து உங்களுக்கு ஊ உகரம் வந்துச்சு அப்படின்னா அது வந்து மென் தொடர் குற்றியலுகரம். எக்ஸாம்பிள் பாருங்க, நெஞ்சு, பண்பு, கன்று, பந்து. இதில் இஞ்சிக்கு பக்கத்தில் சு வந்திருக்கு, இன்னுக்கு பக்கத்தில் பூ வந்திருக்கு. அதாவது மெய்யெழுத்து. ஓகேங்களா? மெய்யுக்கு பக்கத்தில் ஊ உகரம் வந்திருக்கும். ஓகேங்களா? வந்து அப்படி வந்துச்சு அப்படின்னா அது வந்துட்டு மென்தொடர் குற்றியலுகரம். அதுவும் வந்து மெல்லின எழுத்துக்கள் வரணும். மெல்லின எழுத்துக்கள் வந்தால் மென்தொடர், வல்லின எழுத்துக்கள் வந்தால் வன்தொடர். இறுதியாக இருக்கிறது பாருங்க, ஆறாவது வகை இடைத்தொடர் குற்றியலுகரம். இடைத்தொடர் குற்றியலுகரம் என்னன்னா இ, இர், இல், இவ், இழ், இல் இந்த மெய்யெழுத்துக்களை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் மென், அதாவது இடைத்தொடர் குற்றியலுகரம். ஆன்சர் என்ன? இடைத்தொடர் குற்றியலுகரம். எக்ஸாம்பிள் பாருங்க, எய்து, மார்பு, சால்பு, மூழ்கு. இதில் பாருங்க, எய் ஈ வந்திருக்கு, இரு வந்திருக்கு, இல்லு வந்திருக்கு, இழு வந்திருக்கு. இந்த மாதிரி வந்து இது மூணையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் ஏன் அப்படின்னா கன்ஃபார்மாக இதுலேருந்து வந்து சில நேரங்களில் வந்து ஒரு மார்க் கொஸ்டின் வந்து TNPSC எக்ஸாமில் வந்து கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? குற்றியல் உகரத்தை பற்றி உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். தனக்கு உரிய ஒரு மாத்திரை அளவில் இருந்து அரை மாத்திரை அளவுக்கு, ஓகேங்களா, ஒரு மாத்திரையிலிருந்து அரை மாத்திரை அளவிற்கு குறைந்து ஒலிக்கும் உகரம். ஓகேங்களா? குறைந்து ஒலிக்கும் உகரம் தான் வந்து குற்றியல் உகரம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. இது போன்ற வீடியோக்கள் வந்து நம்ம சேனல் வந்து தொடர்ந்து இனிமேல் வந்து நாம் பப்ளிஷ் பண்ணுவோம். Thank you.